رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தலாக் கூறப்பட்ட பெண்கள் மறுமணம் செய்ய எத்தனை மாதவிடாய் வரை காத்திருக்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் மூன்று. அல்ஹம்துலில்லா. இன்று ஜும்ஆ, வாரத்தின் மிக சிறந்த நாள். இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலி கிடைக்க பெறும் நாள். இந்த நாளில் நாம் கேட்கும் துவாக்களும் விரைவில் பதில் கிடைக்கும். துவாக்கள் உடனே கபூல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த நாளில்தான் உள்ளது. அதனால் இந்த நாளில் நாம் அதிகம் செய்ய வேண்டியது துவா. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் உள்ள சில குறிப்பிட்ட துவாக்களை கொண்டு நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும்போது நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறும். அந்த வகையில் இன்னைக்கு ஹதீஸில் உள்ள ஒரு துவாவை சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஓதி நீங்கள் உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும்போது நிச்சயம் உங்கள் தேவை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கேட்டது இன்றே கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா அதிக நன்மைகளை கொண்ட துவா இது. துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதுனா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அதை முதல்ல பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நூறு முறை யார் ஓதி வருகிறாரோ அவருக்கு பத்து அடிமைகளை விடுதலை செய்த நற்கூலி உண்டு. அவருக்காக நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் அவருக்கு நீக்கப்படும். இதனை ஓதிய நாள் மாலை வரை அவர் ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கப்படுவார். மறுமை நாளில் இதை போன்று ஓதியவரை தவிர வேறு யாரும் இவரை நன்மையில் மிஞ்சிவிட முடியாது. ஒரு நாளில் வெறும் நூறு முறை இதை நாம் ஓதுவதால் நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்குதுன்னா நிச்சயம் இது சாதாரண விஷயம் அல்ல. இத்தனை நன்மைகள் சிறப்பான இந்த நாளில் நமக்கு கிடைத்தால் நம்மை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. இப்போ அந்த துவாவை நான் ஓதுறேன். நூறு முறை ஓதுனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால ஒரு பத்து முறை மட்டும் ஓதுனேன். பத்து முறை ஓதுனாலே இந்த துவா உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். அதற்கு பிறகு தொடர்ந்து ஓதுங்க. இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை மறக்காம நூறு முறை ஓதுங்க. இன்று முழுக்க ஓதுங்க. குறிப்பாக அசர் தொழுது மக்ரிப் வரை ஓதுங்க. பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயம் நீங்க கேட்டது கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். எந்த தேவை வேண்டி இந்த துவாவை ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் அந்த தேவையை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பெண்கள் எங்கு செல்வதை விட்டும் தடுக்காதீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.